ஹலோ, வணக்கம். இந்த காணொளியில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கள் என்றால், நான் இருந்த விழாவையும் மற்றது நாங்கள் ஷாப்பிங் போன நாங்கள் மோலுக்கு போன நாங்கள், இன்னும் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போன நாங்கள், மற்றது வந்து அங்கே சூறாவளி அடித்தது, அது எல்லாத்தையும் இந்த காணொளியில் நீங்கள் பார்க்க போறீங்க.
காலையில இருந்து எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் வந்து பாலியில நிக்கிறேன். இப்ப பாலியில விழா உபட் என்ற இடத்துல. இதுதான் நாங்கள் இருக்கிற விழா. இது ஒரு ரூம். இதுல இன்னொரு நாங்க நாலு பேர் வந்த நாங்க. ஸோ இதுல வந்து இது ஒரு ரூம். இப்படியே நீளத்துக்கு இருக்குது. ஸோ இங்க இப்படியே நீளத்துக்கு மூன்று ரூமும் அங்கால ஒப்போசிட்டா ஒரு ரூம் இருக்குது. ஓப்பன் கிச்சன் தான். இதில் ஒரு கிச்சன் இருக்குது. நாங்கள் வ சமைக்க போகிறதில்ல, வெளியில் ஓட பண்ணி எடுப்போம், இல்லாட்டி வெளியில் போய் சாப்பிடுவோம். இதுதான் குசினி. இதில் தான் ரெண்டு மூணு பாத்திரங்கள் வச்சிருக்கு. கேத்தில் இருக்குது, அடுப்பு, கிளாஸ் எல்லாம் இருக்குது. மேலே வந்து grinder, coffee machine, grinder coffee machine அது இதெல்லாம் வச்சிருக்கிறோம் மேலே. நாங்கள் ஜூஸ் அதுகள் ஏதாவது வாங்கி கொண்டு வந்தால் இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கலாம். ஃப்ரீசர், இது வந்து ஃப்ரீசர். இதுக்கு கீழே கீழே இவ ராத்திரி சாப்பாடு விட வேண்டினவ சாப்பிட்டு முடிக்கல, அது இருக்குது. அதில் டிவி, அதுக்கு பக்கத்தில் மஞ்சள் கலரில் ஒரு சோஃபா, அதுக்கு நடுவில் காஃபி டேபிள், காஃபி டேபிளில் இந்தியன் ஸ்நாக்குகள் எல்லாம் இருக்குது. விரும்பினதை எடுத்து சாப்பிடலாமான்ட்டு கொமன் ஏரியாவில் சினேகா கொண்டாந்து வச்சிருக்கிறா. க்ரீனரியாக இருக்குது. அங்கால இதில் வந்து பூல் இருக்குது. இப்படியே போனால் இப்படியே போனால் இதில் வ இதில் தான் கதவு. கதவால் திறந்து போனால் தான் வெளியில் போகிறது.
காலம் எழும்பினா எங்களுக்கு சாப்பிட்றதும் படம் எடுக்கிறதும் வீடியோ எடுக்கிறதும் இதுதான் வேலை. அதில் ஒன்று தான் இந்த ஷூட். பாருங்க எப்படி இருக்கண்டு.
Beet juice.
Oh, beet juice.
Lemon and ginger.
Yo, lemon and ginger.
ஏதாவது ஒரு ஹெல்த்தியாக சாப்பிடுவோம்னு வலிக்கிட்டு இந்த ஃப்ரெஷ் ஜூஸையும் முட்டையும் மஷ்ரூமும் போட்டதுன்னு சொல்லி இந்த கிராப் ஆப்பில் தான் நாங்கள் ஓட பண்ணுறது. அது இல்லாட்டி எங்களோட வாழ்க்கை சரி வாலியில். ஆனால் எனக்கு அந்த அந்த முட்டையும் மஷ்ரூமும் பெருசாக பிடிக்கல. ஒரு தண்ணி மாதிரி இருந்தது, எனக்கு பிடிக்கல. காலமை சாப்பாடு சாப்பிட்டாச்சு. அடுத்தது என்ன, வெளியில் சுத்த போகிறோம். அதைத்தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
Tiga ratus meter.
Lalu belok tajam ke kanan ke arah Jalan Patih Jelantik.
Yalini, you said there is no big people. That was a whole group of big people.
Where?
பாலியில் இப்படிப்பட்ட கடைகள் நிறைய இருக்கும் இந்த டூரிஸ்ட் பிளேஸில். எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்து ஒரு ரோட்டிலேயே சைட்டில் இப்படி போட்டு இருக்கும். ஆட்கள் போய் போய் பார்த்து வாங்குவினம்.
One only.
How much?
Because there's a different price if you buy.
One only.
Oh, yeah.
Okay, I give you fifty thousand.
Fifty thousand for one clip?
Yeah. If you buy a lot, discount.
Ah.
I buy a lot, this two hundred fifty.
Ah. Hundred, two hundred fifty for whole?
Yes, for all.
No, that, yes, yes. That's a dollar.
Yeah. Get that.
No, that's not a dollar fifty. That's fifteen dollars.
That's to my shop. Yeah,
Kuta beach. பீச்சை பார்க்கத்தான் போன நாங்கள் ஒழிய பீச்சுக்குள்ளே போகல. ஏன்னு சொன்னால் கொஞ்சம் வருத்தங்கள் வந்தால் பிரச்சனையாக போயிடும் வெக்கேஷன் டைமில். அதால் நாங்கள் கொஞ்சம் கவனமாயே இருந்தது. ஸ்விம்மிங் பூலில் மட்டும் ஸ்விம் பண்ணின நாங்கள். இந்த பீச்சுக்கு எல்லாம் போகிறது கொஞ்சம் டேஞ்சராக இருந்தது. அதால் நாங்கள் போகல. இந்த பீச்சின் அலை അതിൻ്റെ அழகை பார்க்குறது ஒரு தனி அழகு. அது அதை பார்த்து கொண்டே அப்படியே ஒரு கொஞ்ச நேரம் நின்று அங்கே எல்லாம் பார்த்து கீத்து படங்கள் எடுத்துட்டு அப்படியே நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம்.
Huh? Yeah, come. One for open hundred thousand. She gives the bag. Ah.
Okay, how much you want? When you think buy it?
We decide in a bit, okay?
Yeah, how much? Okay, you price.
How many do you?
இந்த கிளிப் வந்து மகளுக்கு வாங்க வேணும். அப்போ நான் அந்த பீச்சில் ஒரு ஆள் விற்று கொண்டு போய் போய் கொண்டிருந்தவா. பின்ன அவாட்ட வேண்டுவோம்ன்ட்டு கொஞ்சம் அவைக்கு ஹெல்ப்பாக இருக்குமென்ட்டு லோக்கல்ஸ்ட்ட வேண்டினா. அதுக்காக நான் அதில் வேண்டினான். இந்த பீச்சுக்கு ஒப்போசிட்டாக போனால் அங்கே ஒரு மோல் இருக்குது, பெரிய மோல் உண்டு. அந்த மோலையும் நல்ல வடிவாக சுற்றி பார்த்துட்டு அங்கே பிராண்ட் நேம் கடைகள் எல்லாம் இருந்தது. அதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்த நாங்கள். இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியுமென்று நீங்கள் யோசிப்பீங்கள். எல்லாத்துக்கும் கூகுள் இருக்குது, டிக்டாக் இருக்குது, யூடியூப் இருக்குது. அதில் சர்ச் பண்ணி வடிவாக பார்த்து தான் நாங்கள் எல்லாம் போன நாங்கள். இப்போ பார்க்குறது வந்து ஒரு மீன் தொட்டி. இது வந்து வெளியில் நல்ல அழகான மீன்களை எல்லாம் வச்சிருந்தவ. அந்த மீன்களோட ஒரு கொஞ்ச நேரம் நான் இருந்து விளையாடினான். அதை வந்து என் ஃப்ரெண்டு காணொலி எடுத்தவ. எனக்கு அவள் எடுக்கிறான்னு கூட தெரியாது.
அப்படியே விளையாடி கொண்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்படியே நாங்கள் அந்த மோலை சுற்றி பார்த்து நாங்கள் வெளியிலையும் கடைகள் நிறைய இருந்தது, உள்ளுக்குள்ளேயும் இருந்தது. நான் வந்து வாழ்க்கையில் யாருக்காகவும் வாழாமல் எனக்கு பிடிச்ச விஷயங்களை மட்டும் செய்கிறது தான் எனக்கு என்ற குறிக்கோள். அந்த வகையில் இந்த நாள் வந்து நல்ல ஒரு சந்தோஷமாக இருந்தது. சின்ன சின்ன விஷயங்களை வாழ்க்கையில் அப்படியே ரசித்து கொண்டு போக வேணும். என்னென்னு சொன்னால் அடுத்த நிமிடம் என்ன நடக்குமென்று தெரியாது எங்களுக்கு. இந்த மோலை சுற்றி இப்படித்தான் இருந்தது. பீச் பகுதியில் இருக்கிற மோல், அதால் அதை சுற்றி அந்த பீச் தீமிலேயே இருந்தது. பார்க்குறதுக்கு உண்மையாக அப்படி ஒரு கண்கொள்ளாத காட்சி.
காசு வந்து பாலியில் வந்து மணி எக்ஸ்சேஞ்ச் பிளேசஸ் இருக்குது. அங்கே போய் எங்களோட பாஸ்போர்ட்டை கொடுத்து நாங்கள் காசை மாற்றினா எங்களுக்கு கொஞ்சம் மூ ஈஸியாக இருக்கும் அங்கங்கே செலவழிக்கிறதுக்கு. அப்படித்தான் நான் செய்தேன். நான் கனடியன் டாலரை மாற்றினான். பீச்சில் எப்படியே நடந்து கொண்டு வர எங்களுக்கெல்லாம் களை வந்துட்டுது. ஓகே, ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே போய் ஏதாவது வேண்டி குடிப்போம்ன்ட்டுட்டு போனது. அவையவைக்கு என்னென்ன தேவையண்டு எல்லாம் ஓட பண்ணி போட்டு நான் வந்து மகளுக்கு வீடியோ கால் எடுத்து பாலியில் வேண்டின அந்த கிளிப்பை காட்டுறேன், இது வாங்கினாரண்டு. அதுதான் இந்த பகுதி. இளநீ ஓட பண்ணினேன் நான். மற்றாக்கள் வேறு ஜூஸ்கள் ஓட பண்ணினவ. இப்போ பார்த்தா தெரியும் அந்த இளநியை வந்து இன்னும் அழகாக வெட்டி தரீனம். அதோட வந்து வெளியில் வைக்கல, குளிருக்குள்ளே தான் இருந்தது. நான் நினைக்கிறேன் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு தான் எடுத்து வெட்டி தந்தவை. அதால் அது அந்த வெக்கைக்கு நல்லா வ இருந்தது குடிக்கக்குள்ளே. அந்த கரண்டியும் வச்சுருந்தவ, வழுக்கல் எல்லாம் வெட்டி சாப்பிடலாம். அந்த இளநியை என்ன வடிவாக வெட்டி தந்திருக்கணும்ன்றதை பாருங்க.
முடிச்சாச்சு.
திடீரென்று வந்து சூறாவளி அடிக்க தொடங்கிட்டது. பாருங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நாங்கள் அதில் இளநீ குடிச்சு கொண்டிருந்த நாங்கள் கொஞ்சம் வெளியில் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அந்த ஜன்னல் எல்லாம் அடித்து உடைச்சிட்டுது. அந்த சூறாவளி வந்து அப்படியே அடித்து பயங்கரமாக இருந்தது. நினைக்கவே ஒரு பயம். அதுக்குள்ளே நாங்கள் மாட்டின தருணம் தான் இது.
எனக்கு ஒரு தருணம் கனடாவுக்கு போய் வந்த மாதிரி இருந்தது. என்னென்னு சொன்னால் சினோ ஸ்டோமுகள் அதுகள் எல்லாம் இங்கே நடக்கிறது வழமை. அதுவும் எங்கட வீட்டடியில் இனிஸ்வில்லில் கூட நடக்கும். அதே மாதிரியே இருந்தது இந்த இந்த சூறாவளி. அந்த ஜன்னல் எல்லாம் உடைச்சிட்டுது அந்த ரெஸ்டாரண்ட்டில். பயங்கரமாக இருந்தது.
அந்த காத்தே அப்படி எல்லாம் உடைச்சிட்டுது வந்து.
Oh, I can't.
Sudden.
Hi guys, we were just sitting here having fun when the ocean decided to just spit out a storm. It's, it's stormy. It, we saw wind coming, but then out of nowhere was an actual real storm. It broke this. It broke the glass off this. And I, I don't know if you guys can see or not. I'll try to zoom in, but this is what the ocean is looking like right now.
நாங்க ஸ்ட்ரோம் ஒன்றுக்குள்ள மாட்டுப்பட்டு போனோம். காருக்கு நாங்க புக் பண்ணினோம். நாங்க இப்ப டிரைவர் வந்து கொண்டிருக்கிறார். இப்ப நடந்து கொண்டிருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்க வெளியில சரியான ஸ்ட்ரோம் வெளியில. நாங்க ஒரு ரெயின் கோட் ஒன்றும் கொண்டு வரையில, திடீரென்று மழை வந்துட்டுது. மரங்கள் எல்லாம் விழுந்து மரங்கள் எல்லாம் விழுந்துட்டுது இந்த ஸ்ட்ரோமால. இந்த சரியான இது ஸ்டோம் வந்து நல்லா அடிச்சு எல்லா இடமும் போயிட்டுது. சரியான இதா இருக்குது. நாங்களே கொஞ்சம் பயந்துட்டோம் எங்களுக்கு மேல விழுந்தாலும் வந்து. என்ன சினையா பயம்?
பயம்.
யா.
இடிச்சு போய்.